Happy Sabbath church. இன்றைக்கி நம்ம ஆரோக்கிய செய்தியில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு காமனான ஒரு நீ பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நீ பிரச்சனை சின்ன பிள்ளைங்களுக்கு தான் வரும். அதே மாதிரி உங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் பயப்பட வேணாம், இது டேஞ்சரஸ் கிடையாது. அதுக்காக தான் இதை எடுத்திருக்கேன். ஸோ இந்த நீ பிரச்சனை அதோட பேர் என்னதுதான் ஆஸ்குட்-ஸ்க்லாட்டர் டிசீஸ். அதாவது இதை வந்து ஓஎஸ்டின்னு கூப்பிடுறாங்க. ஸோ சொல்லப்படுறது இந்த ஆஸ்குட்-ஸ்க்லாட்டர் டிசீஸ் OSD வந்து நார்மலாக காமனான நீ பிரச்சனை தான். இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தான் வரும். அதுவும் எந்த மாதிரி சின்ன பிள்ளைங்கன்னா, நிறையா ஓடுறவங்க, இன்ன ஜம்ப் பண்ணுறவங்க, நிறையா ஜம்ப் பண்ணுறவங்க, இன்ன வேறு ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆகுறாங்களா, இந்த football, basket ball, volleyball, tracks, gymnastics, இந்த மாதிரி உள்ள ஆக்டிவிட்டிக்குள்ளே எங்கேஜ் ஆகும் போது இந்த பிரச்சனை வரும். ஸோ இது எந்த இடத்துல அஃபெக்ட் ஆகுதுன்னா, டிபியல் டியூபரோசிட்டி, அதாவது bony bump just below your knee. அதாவது நம்ம நீ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பம்ப்பு தெரியும், இன்னொரு ஒரு சின்ன நீ மாதிரியே, ஒரு முட்டி கீழே வந்து இன்னொரு முட்டி மாதிரியே சின்னதாக பம்ப் இருக்கும். அதுவும் இந்த பிரச்சனை அஃபெக்ட் ஆகும் போது அந்த கீழே இருக்கிற அந்த டிபியல் டியூபரோசிட்டியும் கொஞ்சம் பெருசாக தெரியும். அதுவும் அந்த டிபியல் டியூபரோசிட்டியில் வந்து அங்கே வந்து ஒரு டெண்டன் இருக்குது. அந்த டெண்டன் பேர் என்னன்னா பட்டலர் டெண்டன் வந்து அங்கே குறிக்கப்பட்டிருக்கு. அந்த பட்டலர் டெண்டன் வந்து ஒரு அட்டாச்மெண்ட், அது வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இது எப்படி காஸ் ஆகுதுன்னா, இந்த தை மசில்ஸ், அதாவது குவாட்ரிசெப்ஸ் வந்து அந்த பட்டலர் டெண்டனை வந்து இழுக்கும் போல அங்கே வந்து டென்ஷன், அந்த ஸ்ட்ரெஸ் உருவாகும். அண்ட் அதே இடத்துல திருப்பி திருப்பி அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கொடுத்துக்கிட்டே இருக்கும் போல அந்த க்ரோத் பிளேட் வந்து இரிட்டேட் ஆகும். அந்த க்ரோத் பிளேட்டு இரிட்டேட் ஆகுறனால அங்கே இன்ஃப்ளமேஷன், வீக்கம், அங்கே வந்து அப்படியே நீக்கு பேரலாக இருக்கிற மாதிரி ஒரு பெரிய பம்பும் அங்கே வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த க்ரோத் பிளேட் வந்து சின்ன பசங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்களா. ஸோ அது சாஃப்டாகவே இருந்து அது ஸ்லோவாக தான் ஸ்ட்ரெச் ஆகி லாஸ்ட்டாக வளர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹார்டாகும். அண்ட் இதுக்கான காமனான சிம்டம்ஸ் என்னதுதான், முட்டி கீழே வந்து பெயின் இருக்கும். அதுவும் ஜம்ப் பண்ண போல ஓட போல அந்த பெயின் வந்து நிறையா தெரியும். அண்ட் முட்டி போட போலையும் தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து அங்கே வந்து நம்ம பார்க்கும் போலே அங்கே வந்து கொஞ்சம் வீக்கம் தெரியும், பெருசாக தெரியும். அந்த வீக்கத்தை பார்த்தாலே நம்ம சொல்லலாம் அங்கே வந்து இந்த பிரச்சனை இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் வந்து அந்த வீக்கத்தை அமுக்கும் போல அங்கே வந்து வலி நிறையா கம்மியாக தெரியும். அண்டு நம்ம தை மசில்ஸ் குவாட்ரிசெப்ஸ் வந்து டைட்டாக இருக்கும்.
டைட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இன்னும் விளையாட போல இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு விளையாண்டிங்கன்னா இன்னும் தான் வலி ஏறும். ஸோ நம்ம ஸ்ட்ரெஸ் கொடுக்காம ரெஸ்ட் எடுத்தோம்னா அந்த வலி கம்மியாகும். ஸோ இது யாருக்கு தான் வரும்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சின்ன பசங்களுக்கு, அதாவது 10 to 15 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்களுக்கு தான். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட க்ரோத் ஸ்பர்ட் வந்து அந்த டைம் பீரியட்குள்ளே தான் இருக்கும். அந்த டைம் பீரியட்குள்ளே இருக்கிறனால அந்த க்ரோத் பேலட் எல்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஏன்னா அது அப்போ வந்து நிறைய வளர்ச்சி தெரிகிறனால அங்கே கொஞ்சம் வீக்காக இருக்கிறனால ஸ்லோவாக தான் ஸ்ட்ரெச் ஆகும். அந்த டைம் பீரியடில் அதுங்க அதுக்கு அந்த பிரச்சனை வரும். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து முக்கியமாக எந்த மாதிரி பசங்களுக்கு வரும்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆக்டிவான பசங்களுக்கு அண்டு கொஞ்சம் ஆத்லெட்ஸ்க்கும் வரும். எப்படி இதை வந்து அவாய்ட் பண்ணணுன்னா ஸ்ட்ரெச்சிங், அதாவது குவாட்ரிசெப்ஸையும் ஹாம்ஸ்ட்ரிங் காஃப் மசிலையும் ஸ்ட்ரெச் பண்ணணும், கொஞ்சம் லூஸ் பண்ணி விடணும். நெக்ஸ்ட் வந்து வார்ம் அப் பிஃபோர் ஸ்போர்ட்ஸ், அதாவது இப்போ வந்து நீங்கள் விளையாட போகிறீங்க, இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டே விளையாட போனீங்கனாலும் கொஞ்சம் வார்ம் அப் பண்ணி கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு விளையாட போங்கன்றாங்க. அப்படியே இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் விளையாண்டிங்கனாலும் அந்த இடத்துல ஐஸ் வைக்கணும், 15 to 20 minutes ice வைக்கணும். அண்ட் அந்த நீ பேட்ஸ், அதாவது பட்டல டெண்டன் ஸ்ட்ராப்ஸ்னே தனியாக இருக்குது, அந்த ஸ்ட்ராப்ஸை போட்டே விளையாடுங்க. அண்ட் அப்படியே விளையாண்டாலும் நீங்கள் ஐஸ் வச்சு தான் ஆகணும் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் வந்து ரெஸ்ட்டு. இப்போ வந்து பெயின் அதிகமாச்சுன்னா, நீங்கள் விளையாண்டதுக்கப்புறம் பெயின் அதிகமாச்சுன்னா ரெஸ்ட் எடுங்க ஸ்ட்ரைட்டாக. அது ரெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம். அண்ட் அவாய்ட் ஓவர் ட்ரைனிங், அதாவது நம்ம அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்கக்கூடாது. இப்போது எதுக்காச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணுறீங்கன்னா அந்த வலி எடுத்தோடனே நீங்கள் கொஞ்சம் நேரம் பிரேக் எடுங்க, ஐஸ் வைங்க. அண்ட் லாஸ்ட்டாக உங்களோட தை மசிலும் ஹிப் மசிலையும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கன்றாங்க. இந்த OSD வந்து நார்மலாகவே க்ரோத் பேலட்ஸ் ஃபுல்லாக வளர்ந்ததுக்கப்புறம், அதாவது 15 to 17 இயர்ஸ்க்குள்ளேயே சரியாயிரும், இல்லைனா அதுக்கு மேலே சரியாயிரும். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோன்னா, ஃபஸ்ட்டு ஒரு வசனத்தோட ஆரம்பிப்போம். சங்கீதம் 139:14, 139:14.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மைத் துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய்த் தெரியும்.
இதில் சொல்லியிருக்கிற மாதிரியே ஆண்டவர் வந்து நம்ம பிரமிக்கத்தக்கதாக நம்மளை படைச்சிருக்காரு. ஸோ நம்ம போன்ஸு, டெண்டன்ஸு, மசில்ஸ் எல்லாமே தானாகவே வளர்ந்து தானாகவே அடாப்ட் ஆகி தானாகவே ஸ்ட்ரென்தன் பண்ணுது. அண்டு அது அப்படியே டேமேஜ் ஆனாலும் அதே தானாக சரியாகிற மாதிரி ஆண்டவர் வந்து நம்மளை அற்புதமாக படைச்சிருக்காரு. இன்னும் ஒரு வசனத்தோட முடிச்சிடலாம். ஹீப்ரூஸ் 12:11.
எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும்.
இல்லை சொல்லியிருக்க மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து அந்த நம்ம இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ளே, இந்த வேறு ஏதாச்சும் பிரச்சனைக்குள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு வலி இருக்கும். ஆனால் அது கூட போக போக பழக அந்த வலி குறைஞ்ச அப்படியே அடாப்ட் ஆகிக்குவோம். அண்டு இந்த மாதிரி புது புது ஹேபிட்ஸு, நம்ம நல்ல ஹேபிட்ஸ் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போது நம்ம வந்து இப்போது 8 மணிக்கு எந்திரிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து 5 மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி மாற்றணுன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி கற்றுக்கிட்டோன்னா நம்ம பாடிக்கும் நல்லது, அதுவும் நமக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸும் தரும். இதே போல் நம்மளும் மற்றவங்ககிட்ட சத்தியம் சொல்லும் போது நமக்கு முன்னாடியும் நிறையா தடங்கள் வரும், அதையும் தாண்டி நம்ம போய் சத்தியம் சொல்லணும். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையோருக்கும் நன்றி.